Praise the Lord. இன்னைக்கு ஆகஸ்ட் பத்து, தலித் கிறிஸ்தவர்களுடைய கருப்பு நாள். எழுபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டம் இன்றளவு முடியலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் குடியரசுத் தலைவருடைய ஆணை பத்தி மூன்று, அதை நீக்க சொல்லி இன்னைக்கும் இந்திய அளவில் அனைத்து தலித் கிறிஸ்தவர்களும் போராடிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் நீக்கலை. பட் அது எதுக்காகனா, ஒரு எஸ்சி எஸ்டி கிறிஸ்தவராக மாறிட்டாங்கன்னா அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவானுங்க, பணக்காரன் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு சகல வசதியும் கிடைச்சதுன்னு நினச்சி நம்மளுடைய எஸ்சி அங்கீகாரத்தை தடை பண்ணானுங்க. அதை தடை பண்ணது யார்? காங்கிரஸ் பீரியட், ஜவஹர்லால் நேரு இருக்கிற அந்த பீரியடில். இன்னைக்கு நம்ம யாரை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்துட்ருக்கோம்? சிந்திக்கணும். தடை பண்ணுனது அவங்க தான். இன்னைக்கு தடையை அவங்களுக்கு ஆதரவாகவே நம்ம அவங்களோடய சேர்ந்து போராடிட்டு இருக்கோம். முட்டாள்தனம்.